நம்மக்கிட்ட இப்போ இங்கே என்ன இருக்குன்னா, ஒரு வகுப்பில் இருக்க எல்லா மாணவர்களோட வயசு பட்டியல் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே இருக்கிற இதே தகவலை வேறு வேறு முறையில் எப்படிலாம் குறிப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிக்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற முறை ஃப்ரீக்வன்சி டேபிள். ஃப்ரீக்வன்சி அப்படின்னா என்ன? ஃப்ரீக்வன்சி அப்படின்னா நிகழ்வெண் அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்கே கொடுத்துருக்கிற இந்த எண்கள் எத்தனை தடவை திருப்பி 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 வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஃப்ரீக்வன்சி அப்படின்னா நிகழ்வெண். இதுக்கு முதல்ல இங்கே ஏஜ் அப்படின்னு போடுறேன். ஏஜ்னா இதில் உள்ள வயசு. அடுத்து இந்த பக்கம் எண்கள், அதாவது ஃப்ரீக்வன்சி. இதை நான் ஃப்ரீக்வன்சின்னு எழுதிடுறேன். ஃப்ரீக்வன்சி அதாவது நிகழ்வெண்கள். இங்கே கொடுத்துருக்கிற எண்கள் எத்தனை தடவை திருப்பி திருப்பி வந்திருக்கு, இதோட நிகழ்வெண் என்ன அப்படிங்கிறத இங்கே எழுத போகிறோம். இதை வேணும்னா நம்ம நம்பர்னே திருப்பி எழுதிடலாமே. நம்பர், இது நம்பருக்கான குறியீடு. நம்பர் அட் ஏஜ், அதாவது ஒவ்வொரு வயசுலேயும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான். இப்போ முதல்ல குறைந்தபட்ச வயதுலேருந்து ஆரம்பிக்கலாம். இதில் குறைந்தபட்ச வயது என்னது? 5. அப்போது இங்கே 5 எழுதுகிறேன். இப்போ 5வது வயசில் எத்தனை பேர் இங்கே இருக்காங்க? எத்தனை பேருக்கு 5 வயசு ஆகுது? இந்த தகவலை பாருங்களேன். இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஆக 5 வயசில் மொத்தம் 2 பேர் இருக்காங்க. இங்கே 2 அப்படின்னு எழுதிடலாம். 5க்கு அடுத்து என்ன வயசு இருக்கும்? 5க்கு அடுத்து 6. இப்போ இதில் எத்தனை பேருக்கு 6 வயசு இருக்குது? இல்லை இல்லை, இங்கே ஒருத்தருக்கு 6 வயசு. அப்போது 6ல் 1 அப்படின்னு எழுதிடலாம். அடுத்த வயசு 7. இதில் எத்தனை பேருக்கு 7 இருக்குது? 1, 2, 3, இங்கே கடைசியாக 1, 4. ஆக 4 பேருக்கு 7 வயசு ஆகுது. இங்கே 4 அப்படின்னு எழுதிடலாம். அடுத்தது 8. இந்த 8ன்னு எழுதுறேன் இங்கே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 8வது வயசு. இதில் எத்தனை 8 வயசு இருக்குது? இங்கே எதுவுமே இல்லை. அப்படின்னா இங்கே 0 அப்படின்னு எழுதிடலாம். அடுத்தது 9வது வயது. இங்கே 9 அப்படின்னு எழுதுகிறேன். 9 வயசு எத்தனை பேருக்கு இருக்குது? 1, 2, 3, 4 பேருக்கு இருக்குது. அப்போது 9 வயசு 4. அடுத்தது 10. எத்தனை பேருக்கு 10 வயசு ஆகுது? இதில் இதோ 1 இருக்குது. ஒருத்தருக்கு 10 வயசு ஆகுது. அடுத்தது 11. இதில் யாருக்காச்சும் 11 வயசு இருக்கா? இதில் இல்லை. அப்போ 0ன்னு போட்டுடலாம். அடுத்து கடைசி வயது 12. இதில் எத்தனை பேருக்கு 12 வயசு ஆகுது? 1, 2. ஆக 2 பேருக்கு 12 வயசு ஆகுது. இப்போ நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம்னா, ஒரு ஃப்ரீக்வன்சி டேபிளை உருவாக்கியிருக்கோம். அதாவது இங்கே கொடுத்துருக்க ஒவ்வொரு வயதும் எத்தனை தடவை தொடர்ந்து வந்திருக்கு. இந்த 5 2 தடவை வந்திருக்கு, 2ன்னு எழுதிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே தெரியும் 2 இருக்குது. அடுத்த வயசு 6. 6 வயசில் ஒருத்தர் இருக்கார். 7ல் 4, 8ல் இல்லை, 9 4, 10ல் 1, 11 இல்லை, 12ல் 2. இங்கே இருக்கிற இதே தகவலை தான் நம்ம அழகாக ஒரு பட்டியலாக இங்கே போட்டிருக்கோம். இந்த பட்டியலை பார்க்கும்போது, இந்த டேபிளை பார்க்கும்போது உங்களுக்கு இது தெளிவாக புரியும். அடுத்தது இதை விட தெளிவாக இன்னொரு முறை என்னென்னா, அதுக்கு பேர் டாட் பிளாட் அப்படின்னு பேர். அதாவது புள்ளி வரைபடம். இப்போ இங்கே வெறும் நம்ம தகவல்களை ஒரு எண்கள் வரிசையில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இதையே இன்னும் தெளிவாக புரிகிற வண்ணம் ஒரு காட்சிபூர்வமாக பார்க்கணும், ஒரு வரைபடத்தில் பார்க்கணும் அப்படின்னா இதை உபயோகப்படுத்தலாம். முதல்ல ஒரு கோடு ஒன்று வரைகிறேன். இந்த கோட்டுக்கு கீழ்ப்பக்கம் ஏஜ் இருக்கும், அதாவது நம்மளோட வயசு 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, அவ்வளோதான். இப்போது இந்த தகவலை வச்சு ஒவ்வொரு வயசுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு குறிக்க போகிறோம். 5 வயசில் 2 பேர் இருக்காங்க. ஆக இங்கே 5வது வயசுக்கு நேராக 1, 2, 2 புள்ளி வைக்கலாம். ஆக 5 வயசில் 2 பேருக்கு 2 புள்ளி வச்சிட்டோம். அடுத்து 6 வயசில் ஒருத்தர் இருக்கார், 1 புள்ளி. அடுத்து 7 வயசில் 4 பேர் இருக்காங்க. அப்போது இங்கே 1, 2, 3, 4, 4 புள்ளி வச்சாச்சு. அடுத்து 8வது வயசு யாருக்குமே இல்லை, அப்போ அதை விட்டுடலாம். அடுத்து 9வது வயசில் 4 பேர் இருக்காங்க. இப்போ 9க்கு நேராக 1, 2, 3, 4, 4 பேருக்கு 9 வயசு ஆகுது, எழுதியாச்சு. அடுத்தது 10வது வயசில் ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒரு புள்ளி வைக்கலாம். அடுத்து 11வது வயசில் யாருமே இல்லை, விட்டுடலாம். 12ல் 2 பேர் இருக்காங்க. அப்போது இங்கே 12வது வயசுக்கு நேராக 2 புள்ளி வைக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் நம்மளோட புள்ளி வரைபடம். இப்போது மேலே இருக்கிற அதே தகவலை தான் நம்ம 2 விதத்தில் பிரித்து பிரித்து எழுதியிருக்கோம். இதில் இருக்கிற இந்த 3 வடிவமுமே ஒரே தகவலை தான் சொல்லுது. ஆனால் இது கொஞ்சம் எண்கள் ரொம்ப குழம்பி குழம்பி இருக்குது. இந்த டாட் பிளாட் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது ஒரு சில கேள்விக்கு நம்ம பதிலளிக்க முடியுதா பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிற இந்த தகவலில் யாரோட வயசு அதிக தடவை ரிப்பீட் ஆயிருக்கு, அதாவது எந்த வயசு அதிக ஃப்ரீக்வெண்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த 7 மற்றும் இந்த 9 தான் அதிக தடவை தொடர்ந்து வந்திருக்கு. அதனால இது 2 தான் ஃப்ரீக்வெண்ட் நம்பர்ஸ். அடுத்தது இதை பார்த்தீங்கன்னாலும் இந்த 7க்கும் 9க்கும் 2 இருக்குது. இந்த தகவலில் பார்த்தீங்கன்னாலும் 7 மற்றும் 9 4 தடவை தொடர்ந்து வந்திருக்கு. இதுதான் அதிகபட்ச முறை தொடர்ந்து ரிப்பீட் ஆயிருக்கிற வயசு. ஆக முதல் கேள்வி முடிச்சாச்சு. இப்போது ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இதோட ரேஞ்ச் என்ன? ரேஞ்ச் அப்படின்னா என்ன? ரேஞ்ச் அப்படின்னா அதிகபட்ச வயது கழித்தல் குறைந்தபட்ச வயது, அதுதான் ரேஞ்ச். ரேஞ்ச்னா தமிழில் இடைவெளி அப்படின்னு அர்த்தம். அதிகபட்ச வயதுக்கும் குறைந்தபட்ச வயதுக்கும் இருக்கிற இடைவெளியை கண்டுபிடிக்கிறது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் அதிகபட்ச வயது என்ன? அதிகபட்ச வயது இதோ இங்கே கடைசியில் இருக்கிற இந்த 12 தான். அப்போது ரேஞ்சை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 12 மைனஸ் குறைந்தபட்ச வயது 5. அப்போ 12 மைனஸ் 5 7. இந்த தகவலோட இடைவெளி, அதாவது ரேஞ்ச் அப்படிங்கிறது 7. இப்போ இதையே நீங்கள் இந்த ஃப்ரீக்வன்சி டேபிள்லையும் பார்க்கலாம். அதிகபட்ச வயது 12, குறைந்தது 5, 12 மைனஸ் 5 அதே 7 தான் கிடைக்கும். இப்போது இதே கேள்வியை நம்ம மேலே இருக்கிற பட்டியல்லையும் பார்க்கலாம். இதை பாருங்களேன். ஆனால் இந்த மேலே இருக்கிற பட்டியல் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதில் நீங்கள் ஒன்று ஒன்றா எண்ணி பார்த்து எதில் அதிகபட்சம் இருக்குன்னு பார்க்கணும். இங்கே 12 அதிகபட்சம் இருக்குது, குறைந்தது 5 இருக்குது. 12 மைனஸ் 5 இதுக்கும் 7 தான் கிடைக்கும். ஆனால் இந்த கீழே இருக்கிற இந்த ரெண்டு முறையும் ரொம்பவுமே சுலபமாக இருந்திருக்கும். மேலே இருக்கிறத பார்த்தா இது கொஞ்சம் குழப்பமாக இருந்திருக்கலாம். இப்போது அடுத்த கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்ம எதை பற்றி கண்டுபிடிக்க போகிறோம்னா, அடுத்தது How many older than 9, அதாவது 9 வயதுக்கு மேற்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது இந்த வரைபடத்தில் 9 வயசுக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க? இங்கே 9க்கு பக்கத்தில் ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கப்புறம் இங்கே 1, இங்கே 2, 3, 3 பேர் இருக்காங்க. அப்போ இதுக்கான விடை 3. இதையே நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம். 9 கிட்ட ஒரு கோடு போட்டுடுறேன். 9 தாண்டிட்டு 3 பேருக்கு வயசு அதிகமாக இருக்குது. ஆக இதோட விடையும் 3 தான். இப்போ இதையே நம்ம இந்த தகவலையும் பார்க்கலாம். இதில் ஆனால் நம்ம ஒன்று ஒன்றா தேடி பார்க்கணும். இதில் 9க்கு மேற்பட்ட வயது இதோ 10, 1, இங்கே இது 2, இது 3. ஆக இதுக்கும் விடை 3 தான். இப்போ நம்ம இங்கே காமிச்சிருக்கிறது எல்லாமே ஒரே தகவலை வேறு வேறு விதத்தில் தான் காமிச்சிருக்கோம். ஆனால் கீழே உள்ளது மிகவும் சுலபமாக இருக்கும்.